Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் பலகாரங்கள். சூரியகாந்தம் மதிய நேரத்துல துணி துவச்சி காய வச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்து பலகார வாசம் வர ஆரம்பிச்சுது.
பலகாரமான இல்ல வருது அப்படின்னா இவங்க பண்டிகைக்கு பலகாரம் எல்லாம் செய்யறாங்க போல. என்னெல்லாம் செய்யறாங்கன்னு தெரியலையே, போய் பாக்கட்டுமா
அப்படின்னு சூரியகாந்தம் உடனே காம்பவுண்ட் கிட்ட போய் அவங்க வீட்டை எட்டி பார்த்து,
என்னம்மா பொண்ணு, என்ன பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க? கமகமன்னு வாசம் வருதே.
அப்போ வீட்டுக்குள்ள இருந்து அவங்க வெளியே வந்து, அட அண்ணி, உங்களுக்காக தான் இதை எடுத்துட்டு வரலான் இருந்தேன். இது உங்க வீட்ல புளிசோறு செஞ்சப்ப எனக்கு போட்டு கொடுத்தீங்களா அந்த பாக்ஸ் தான். இதுலதான் பலகாரம் வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸ் அவங்க கையில வச்சா. அப்ப சூரியகாந்தம் அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா.
இந்த சின்ன டிஃபன் பாக்ஸ்ல எவ்வளவு பலகாரம் பிடிச்சிட போகுது, இவ்வளவு சின்ன பாக்ஸ்ல போய் கொடுத்து அனுப்பியிருக்காளே. ஆனா ஏதாவது கேட்டா அன்னைக்கு நீங்க தானே இதுல புளிசோறு கட்டி கொடுத்தீங்க, அதான் இதுல நான் பலகாரம் வச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. கொஞ்சம் அதிகமா கொடுத்தா சொத்தா கரைஞ்சு போயிடும். கொஞ்சம் பெரிய பாக்ஸ்ல அதிகமா போட்டு கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சரியா நான் பிசினாரியா இருப்பா போல
அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். அப்போ இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அவருடைய புள்ள ராஜேஷ் பொண்டாட்டி கோமலி கிட்ட,
கோமலி, அம்மா என்ன கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாரு.
நான் அவ்வளவு ஃப்ரீயா இல்லைங்க, வேணும்னா நீங்களே போய் கேளுங்க அப்படின்னு சமையல் வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா கோமலி. ராஜேஷ் உடனே அவங்க அம்மா கிட்ட போய் என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்டான். சூரியகாந்தம் நடந்த விஷயத்த சொன்னான். அப்ப ராஜேஷ் அவனுடைய மனசுக்குள்ள, எங்க அம்மாவோட கஞ்ச பிசினாரித்தனத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல பதில் தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சான்.
டேய், அந்த பக்கத்து வீட்டுக்காரி நம்மள ரொம்ப தான் அவமானப்படுத்தினா. அவளை நம்ம பழி வாங்கி ஆகணும். நான் சொல்ற பொருள் எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட் போடுறா
ஒரு நிமிஷம் இருமா, பேப்பர் பென் எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு உள்ள போய் ஒரு புத்தகத்தையும் ஒரு பெண்ணையும் எடுத்துட்டு வந்தா ராஜேஷ்.
அதிரசம் செய்யறதுக்கு கொஞ்சம் வெல்லம் வேணும், அப்படியே அரிசி மாவு வேணும், கொஞ்சம் ஏலக்காவும் வேணும்
அப்படின்னு புள்ளகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கிற புள்ள ராஜேஷ பார்த்து புருஷ ராமராவ் வந்து,
அடியை, இவ்வளோ வாங்கிட்டு வர சொல்கிற, நிறைய பணம் செலவாகும்டி
அப்படின்னு கிண்டலா கேட்டான். அதை சரியா புரிஞ்சுக்க முடியாம சூரியகாந்தம்,
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, இவ்வளவு கூட நம்ம செலவு பண்ணலனா அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நாம எப்படி பாடம் கத்து கொடுக்கறது?
இவளுக்கு இப்படி புரிஞ்சிடுச்சோ, எல்லாம் என் நேரம், என்னமோ பண்ணிட்டு போறா, நான் போகிறேன்.
அப்படின்னு நினைச்சு அவரு கொஞ்சம் வெறுப்பாவே எழுந்திருச்சு கிளம்பிட்டாரு. இந்த பக்கம் சூரியகாந்தம்,
நீ எழுதுறா, அப்படியே முறுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும்
அப்படின்னு எண்ணெயில இருந்து ஆரம்பிச்சு மாவு வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டா. ராஜேஷ் அது எல்லாத்தையுமே எழுதி,
சரிம்மா, நான் இப்படியே கடைக்கு கிளம்புறேன்.
அப்படின்னு அங்கிருந்து கிளம்புனா. அப்பதான் கோமலி வீட்டுக்கு பின்னாடி வாசல் வழியா ஓடி வந்து, ஏங்க உங்க அம்மா சொன்னாங்க அதை எழுதி நீங்க வாங்கிட்டு வர போறீங்களா? உங்க அம்மா போட்டிருக்கிற பொருள் படி பலகாரம் செஞ்சா ஒரு ஆளே கொஞ்ச நேரத்துல உட்காந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம்.
என்னை என்ன பண்ண சொல்கிற? எங்கள் அம்மா தான் பிசினாரின்னு தெரியும்ல, அவங்கக்கிட்ட போய் பேச சொல்கிறியா?
சரிங்க, நீங்க அவங்க கிட்ட எல்லாம் ஒன்னும் பேச வேணாம். இப்ப அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அது 3 மடங்கு அதிகமா எனக்கு தனியா வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க.
எதுக்குடி?
எதுக்கா? கூடையில வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி வித்துட்டு வரலான்னுதான் அப்படின்னு சொன்னா கோமலி. அதுக்கு அவன் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தான். அப்படி பாத்துக்கிட்டே நின்னது எல்லாம் போதும், முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து போயிட்டான். ராஜேஷ் கூட சரி அப்படின்னு சொல்லி கடைக்கு போய் அம்மா சொன்னது பொண்டாட்டி சொன்னது எல்லா பொருளையுமே அவன் வாங்கிட்டு வந்தான். அந்த பொருள் எல்லாத்தையும் பார்த்த சூரியகாந்தம்,
என்னடா நான் சொன்னது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பொருள் வேற வாங்கிட்டு வந்திருக்க போல.
இது எல்லாத்தையும் கோமலி தாம்மா வாங்கிட்டு வர சொன்னா.
ஐயோ, அவ சொன்னா நீ வாங்கிட்டு வந்துருவியா? ஏம்மா மருமவள, கொஞ்சம் வெளியில வா.
என்னங்க அத்த, இப்ப என்ன ஆச்சுன்னு அப்படி சத்தமா கத்தி கூப்பிடுறீங்க?
என்ன நடந்துச்சாவா? இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர சொன்ன?
பலகாரம் செய்யறதுக்காக தான். நீங்க எடுத்துட்டு வர்ற பொருளை செஞ்சோம்னா அந்த பலகாரம் ஒருத்தங்களுக்கு கூட பத்தாது. அது பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்தா அப்படியே சிரிச்சிடுவாங்க. நீங்க பலகாரம் ஒண்ணும் செய்ய வேணாம், அமைதியா இருங்க
ஐயோ ஐயோ, என்னெல்லாம் பேச்சு பேசுறா? ஏண்டா உன் பொண்டாட்டி என்ன அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா? நீ அமைதியா பாத்துக்கிட்டு இருக்க. உனக்கு அம்மான்ற அக்கறை கொஞ்சமாவது இருக்கா? அவ உன்னை மயக்கி வச்சிருக்காடா. அதனாலதான் இவ்வளவு கேட்டாலும் நீ அமைதியா பாத்துக்கிட்டே இருக்க.
உங்கள் ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள என்னை இழுத்துக்கிட்டு வராதீங்க.
அப்படின்னு ராஜேஷ் அங்கிருந்து கோவமா போயிட்டான். சூரியகாந்தோ கோமலி ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் திட்டினாங்க.
நான் சிக்கனமா செலவு பண்ணா நீ தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அது அவ்வளவு நல்லது இல்லம்மா. நான் சொல்றத கேளு.
நீங்க சிக்கன பண்றீங்களா இல்ல கஞ்ச பிஸ்னாரித்தனம் பண்றீங்களா? எனக்கு மட்டும் இல்ல, அது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நீங்க அறிவுரைய சொல்லி என்னாலெல்லாம் கேட்க முடியாது, உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து எழுந்திருச்சு போனா.
என் பேச்சை யாரு எப்ப கேட்டிருக்கீங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், பலகாரம் செய்யணும், நிறைய வேலை இருக்கு.
நீங்க ஒன்னும் லட்ச பேருக்கு செய்ய போறதுல பலகாரம். இந்த வேலைய அரை மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிட முடியும். நீங்க ரொம்ப சிக்கனம் இல்ல, அப்ப நேரத்தையும் வீணடிக்க மாட்டீங்களே. அப்போ சூரியகாந்தம் மருமக சொன்னதை கேட்டு வாயை பொளந்துகிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தேவையான பொருட்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் வீட்டு தோட்டத்துல பலகாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. சூரியகாந்தம் அதிரசம், முறுக்கு, தட்டை எல்லாத்தையுமே செஞ்சாங்க. அதுவும் ரொம்ப சின்ன சின்னதா தான் செஞ்சாங்க.
கோமலி அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசா எல்லாருமே வயிறார சாப்பிடுற மாதிரி பலகாரங்களை செஞ்சு வச்சா. இது எல்லாத்தையும் பார்த்த சூரியகாந்தம்
அடியே, அவளை எண்ணெய ஊத்தி அவளை பெரிய பெரிய முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு பணத்தோட அருமை தெரியல, எல்லாத்தையுமே வீணாக்கிக்கிட்டு இருக்க
அப்படின்னு சொன்னப்போ கோமலிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என் முன்னாடி கொதிக்கிற எண்ணெய் இருக்கு, அதை எடுத்து மூஞ்சில ஊத்துனேன்னு வச்சுக்கோங்க, மூஞ்செல்லாம் வெந்து புண்ணு புண்ணா ஆயிடும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த டைலாக யாரோ சொல்லும்போது நான் கேட்டேன் அத்தை.
அப்படியா மருமவள? நான் கூட டிவி சீரியல் பார்க்கும்போது ஒரு டைலாக கேட்டேன். கையில இருக்கிற பலகாரத்தாலேயே ஓங்கி அடிச்சா உன் முகமும் பலகாரம் மாதிரியே வீங்கிடும்னு.
அதுக்கு கோமலியும் எதிர்த்து எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி ரெண்டு பேருமே பேச்சிலேயே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராஜேஷும் ராமாராவும் அங்க வந்தாங்க.
வீட்டுக்குள்ள பேய்ங்க வந்திருக்குடா, ரெண்டு கட்டை எடுத்துட்டு வா போ.
அப்படின்னு ராமாராவ் புள்ளைகிட்ட சொன்னாரு.
பேய்ங்க இல்லப்பா, நம்ம வீட்டில் இருக்காங்களே ராட்சசிங்க, அவங்க தான் இவங்க
அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் இன்னும் சத்தமா திட்ட ஆரம்பிச்சாங்க.
அடியே பாத்தியா, ஒரு நாளும் என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லி திட்டாத என் புருஷன் என்ன பேய்ங்கிறாரு.
ஏன் புருஷன் உங்களாலதான் என்ன ராட்சசின்னு சொல்றாரு. இப்படி எந்த காரணம் கிடைச்சாலும் மாமியார் மருமக ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க
இவங்க பலகாரம் செஞ்ச மாதிரி தான். நாம வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் வாப்பா.
அப்படின்னு அப்பா புள்ள ரெண்டு பேருமே வெளியில சாப்பிட்டு வர்றதுக்காக போனாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் சண்டை போடுற நேரம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலையை பார்த்து பலகாரத்தை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் பலகாரம் எல்லாமே செஞ்சு,
பலகாரம்லாம் ஏதோ செஞ்சுட்டே சரி, ஆனா எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காத, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
தயவு செஞ்சு நீங்க சுட்டத பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க கஞ்ச பிஸ்னாரித்தனத்தை காட்டியிருக்காங்கன்னு நாலு பேர் சிரிக்கவா? உங்க மானத்தை நீங்களே வாங்கிக்காதீங்க.
யாரு என்ன அப்படி சொல்றது? யாரு என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம், நான் மட்டும் பலகாரத்தை கொண்டு போய் கொடுக்கதான் செய்வேன். பிசினாரித்தனம் காட்ட மாட்டேன், கொஞ்சம் அதிகமாவே போடுறேன், அவங்க என்ன கண்டிப்பா பாராட்டுவாங்க.
உங்க தலையெழுத்து என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் மட்டும் செஞ்சதை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுப்பேன்
வீணா போன மருமக என் வீட்டுக்கே வந்திருக்கா பாரு, சச்சா
அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டே சூரியகாந்தம் எழுந்திருச்சு போனாங்க. அவங்க செஞ்ச சின்ன சின்ன பலகாரம் எல்லாத்தையுமே ஒரு சின்ன கவர்ல போட்டு எடுத்துக்கிட்டு போய் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்தாங்க
நானும் பலகாரம் செஞ்சேன், அதனாலதான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு பெருமையா ஏதோ சாதிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் திறந்து பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. பலகாரம் செஞ்சிருக்காங்களா பலகாரம், பாருங்க பாருங்க எவ்வளவு பலகாரத்தை கொடுத்திருக்காங்க. இன்னொரு தடவை அவங்க ஒரு பெரிய பிஸ்னாரி அப்படிங்கறத நிரூபிச்சிட்டாங்களே அப்படின்னு எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் சூரியகாந்தத்தை பத்தி பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சூரியகாந்தம் எல்லார் வீட்டுக்கு கொண்டு போய் பலகாரத்தை கொடுத்து நிம்மதியா வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கோமலி அவ சுட்டு எடுத்த பலகாரம் எல்லாத்தையுமே அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு எல்லா பாக்ஸ்லயுமே போட்டு வச்சுக்கிட்டு இருந்தா. அதை எடுத்துக்கிட்டு அவ வெளியில வந்தா. சூரியகாந்தம் ரொம்ப கோபமா கோமலிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி முறைக்கிறதை விட என்ன யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கறது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் அப்படி சொல்லி பக்கத்து வீட்டுக்கு போனா கோமலி. அங்க போய் பக்கத்து வீட்டுக்காரங்களை வெளியே வர சொன்னா. அவங்களும் வெளியில வந்தாங்க. இந்தாங்க அண்ணி, பலகாரம் செஞ்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. என்னம்மா கோமலி, இப்பதானே உங்க மாமியார் பலகாரம் கொடுத்துட்டு போனாங்க, மறுபடியும் இது என்ன பலகாரம்? இதை எல்லாத்தையுமே சூரியகாந்தம் தனியா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்க மாமியார் சாமிக்கு படைக்கிறதுக்காக சின்ன சின்னதா செஞ்சு வச்சதுதான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது பிரசாதம். ஆனா எல்லாருக்கும் கொடுக்க நாங்க இன்னும் நிறைய பலகாரத்தை செஞ்சு வச்சிருக்கோம். இத எங்க அத்தை தான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி சொன்னாங்க. ஐயோ கோமலி, பிரசாதம் அப்படின்னு அவங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. உங்க மாமியார மறுபடியும் கஞ்ச பீஸ்னாரி அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தோமே. அட பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, தெரியாம தப்பு பண்றது சகஜம் தானே அப்படின்னு கோமலி அவங்களுக்கு பலகாரத்தை கொடுத்துட்டு வந்துட்டா. அப்படி அங்கிருந்தவங்க எல்லார்கிட்டயும் அவங்க மாமியார விட்டு கொடுக்காம பேசி எல்லாருக்கும் பலகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா.
ஐயோ கோமலியே, நான் எப்பவுமே தப்பாதான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கேன். என்னை திட்டுறவங்க எல்லாருமே இன்னைக்கு என்ன பாராட்டுறாங்க
அப்படின்னு சூரியகாந்தம் அவளுடைய மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. கோமலி எல்லாருக்கும் பலகாரத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா.
எம்மடி கோமலி, உன்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்கும் முன்னாடி என் மானத்தை நீ காப்பாத்திட்ட. சரி, இனிமே எந்த பண்டிகை வந்தாலும் நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே பலகாரம் செய்யலாம்.
அதை கேட்டு கோமலி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. உண்மையாவா அத்தை சொல்றீங்க? உங்க பிசினாரித்தனத்தை விட்டுட்டீங்க போலியே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூரியகாந்தம் அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் அடுத்த நாள் பண்டிகை அப்படின்னும் போது மாமியார் மருமக முத நாள் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
இங்க பாருமா கோமலி, இந்த தடவை நாம லட்டு செய்யலாம். அதுக்கு செலவும் கொஞ்சமா தானே ஆகும்.
அத்தை, மறுபடியும் நீங்க செலவு பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாம செய்ய போறது லட்டு தானே, அது கொஞ்சம் அதிகமாவே செய்யலாம். ட்ரை ஃப்ரூட் லட்டு செய்யலாம்.
ஐயோ, ட்ரை ஃப்ரூட் லட்டு பண்ணா ரொம்ப செலவாயிடும் கோமலி, வேணாம் வேணாம்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் அதுதான் செய்ய போறேன்.
அப்படின்னா என் பேச்சுக்கு மதிப்பில்லைன்னு ஆயிடுச்சு. உன் கூட சேர்ந்து வேலை செய்யறது என்னால முடியாது.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
மறுபடியும் சண்டை போடுறீங்களா? நீங்க மாற மாட்டீங்கல்ல?
அப்படின்னு சத்தமா கத்துனதும் மாமியார் மருமக ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. சரி அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே பூந்தி லட்டையே பண்ணிடலாம்.
இல்லம்மா கோமலி, நான் தான் அவசரப்பட்டுட்டேன். நீ சொன்ன மாதிரி ட்ரை ஃப்ரூட் லட்டே பண்ணலாம்.
சரிங்க அத்தை, அப்படியே பண்ணிடலாம். அப்புறம் அதிரசமும் பண்ணணும்.
இதுக்கு முன்னாடி நீ சொன்னதை நான் கேட்டேன் இல்லையா, அதனால இப்ப நான் சொல்றதை நீ கேட்கணும். ஏற்கனவே செய்யறது ஸ்வீட்டு தானே, அதனால காரமா ஏதாவது செய்யலாம்.
அதெல்லாம் முடியாது. நான் 3 வகையான ஸ்வீட் பண்ணலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பால்கோவா, அதிரசம், அப்புறம் ட்ரை ஃப்ரூட் லட்டு பண்ண போறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. எனக்கு வேணுங்கிறத நான் செஞ்சுக்கிறேன்.
அடியே, இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்டாங்களாமா, அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது. செலவெல்லாத்தையுமே அதிகமாக்குற, என் பேச்சையும் மதிக்க மாட்டேங்கிற. நான் மட்டும் நீ சொன்ன எதுவுமே செய்ய மாட்டேன். நான் பூந்தி லட்டு, முறுக்கு, அப்புறம் தட்டை தான் செய்ய போறேன்.
இப்படி மறுபடியும் அவங்க 2 பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னதுதான் கேட்கணும்னு மாமியாரும், இல்ல இல்ல நான் சொன்னதுதான் கேட்கணும்னு மருமகளும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்து வெறுப்பான புருஷனுங்க 2 பேரும்
அவங்க எவ்வளோ சண்டை போட்டாலும் நம்ம பேக்கெட்டுக்கு தான்ப்பா செலவு வருது. உடனே இங்கேருந்து ஓடிடலாம்
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எழுந்திருச்சு கிளம்புனாங்க. அவங்க அப்படி போறத பார்த்து மாமியார் மருமக 2 பேரும், நாம சண்டை போடுற கேப்ல எதுக்குமே பணம் கொடுக்காம அவங்க ஓடி போறாங்க, புடிங்க அத்தை, வாங்க போய் பிடிக்கலாம்
வா வா போய் பிடிக்கலாம்
அப்படின்னு 2 பேரும் புருஷனுங்களை பிடிக்கிறதுக்கு ஓடினாங்க. கடைசியில பணம் வாங்கி எல்லா பொருளையும் வாங்கி எல்லா விதமான பலகாரத்தையும் செஞ்சாங்க. கடைசியில எல்லா பலகாரத்தையும் செஞ்சு பண்டிகை அன்னைக்கு கடவுளை நிம்மதியா கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்து சந்தோஷமா பட்டாசு ஒடிச்சாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. மாமியார் மருமகளின் மாம்பழம் வீடு. ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.
என்ன காந்தம், இன்னைக்கு நம்ம கொடுமைக்கார மருமக எந்திரிக்கவே இல்லை.
ஆமாங்க, இன்னைக்கு நம்ம நேரம் நல்லா இருக்கு. சாந்தினி இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா. அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நாம காஃபி போட்டு குடிச்சிடலாம். இல்லனா சக்கரை என்ன விலை, பால் என்ன விலைன்னு நம்மள ரொம்ப கொடுமைப்படுத்துவா.
அப்பா அம்மா 2 பேரும் அப்படி பேசிக்கிறத பார்த்து மோகன் அவங்க பக்கத்துல வந்து இப்படி சொன்னான்.
அம்மா, அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சாந்தினியை என்னால் மாற்றவே முடியலை. அவ கொண்டு வந்த பணத்தை வச்சு தான் நான் வியாபாரம் பண்ணி இந்த குடும்பத்தை நடத்துகிறேன்னு அவளுக்கு திமிரு ரொம்ப அதிகமாக இருக்கு. ராஜேஷ் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வர்ற பணம் அவ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பரவாயில்ல விடுப்பா, நீ ஏன் கவலைப்படுற? நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கு, என்ன பண்றது?
சாந்தினிய பார்த்ததுக்கு அப்புறமா சின்னவன் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா.
இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல ராஜேஷ் யாருக்கிட்டையுமே சொல்லாம கோமலி அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நேரா அவளை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். அதே நேரத்துல மாமியார் பயந்துகிட்டு இருக்கிற விஷயத்த பார்த்து கோமலி இப்படி கேட்டா. ஐயோ அத்தை, நீங்க அவ்வளவு பயப்பட வேண்டாம். அக்கா மாதிரி நான் ஒண்ணும் உங்களை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த மாட்டேன்.
அம்மா, அப்பா, அண்ணன், என்னை மன்னிச்சிடுங்க. நானும் கோமலியும் ரொம்ப நாளாவே காதலிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆனா உங்ககிட்ட சொல்ல தைரியம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? யாரும் இல்லாத அனாதை பொண்ணையே கட்டி கூட்டிட்டு வந்திருக்கியே, உனக்கு வரதட்சணை யாரடா கொடுப்பாங்க?
காந்தம், நீ சும்மாரு. வரதட்சணைன்னு சொல்லி தான் பெரியவன் தலையில ஒரு பேயை கட்டி வச்சிருக்க. அவன் மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கிற நாம எல்லாருமே கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சின்ன மருமக மட்டும் பணக்காரியா வந்தாள்னா நம்ம நிலமை இதை விட இன்னும் மோசமாயிடும். அப்பா அம்மா சொத்து பத்துன்னு இல்லைன்னா என்னவா? கோமலியை பற்றி தான் நமக்கெல்லாம் தெரியும்ல. அப்பா அம்மா செத்ததுக்கப்புறம் பாட்டி கூட சேர்ந்து நம்ம வயலில் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது. ராஜேஷுக்கு நல்ல ஜோடிதாம்மா. ஆமாம்மா, நம்ம வயல்லையே விவசாயம் பண்ணி ரெண்டு பேரும் வாழ்ந்துப்பாங்க. என் பொண்டாட்டி மாதிரி மோசமான பொண்ணு ஒன்றும் கோமலி கிடையாதுமா.
வேற தலையெழுத்து. ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
தேங்க்ஸ்மா, என்னையும் கோமலியும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன நடக்குது இங்க? நான் தூங்கி எந்திரிச்சு வர்றதுக்குள்ள இங்க எல்லாமே ரொம்ப மாறிடுச்சு போல தெரியுது. என்ன ராஜேஷ் இது, வேலைக்காகாத ஒரு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க? இந்த வீட்டுல உனக்கு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம், இதுல உன் பொண்டாட்டிக்கு சேர்த்து இன்னில இருந்து சாப்பாடு போடணுமா? இங்க பாருமா, உனக்கு இங்க எல்லாரும் ஆசீர்வாதமும் இருக்கு. ஆனா பொட்டி படுக்கி தூக்கிட்டு அப்படியே போயிடுங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் இல்ல.
என்ன பேசுற சாந்தினி? அவன் என் தம்பி. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் அவங்க நம்ம பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துப்பாங்க.
அதெல்லாம் முடியாது. வீட்டுல எதுலயும் பங்கு தர மாட்டேன். என் மாமியார் நகை எல்லாமே எனக்கு தான் சொந்தம். இந்த வீடும் எனக்கு தான் சொந்தம். வேணும்னா அந்த வயலை உங்க தம்பியை எடுத்துக்க சொல்லுங்க. அந்த வயல்ல இருந்து நமக்கு பெருசா எதுவும் வரதில்ல.
என்னம்மா சொல்ற? வீடும் நிலமும் ஒன்னாம்மா? அந்த இடம் எங்கேயோ தூரத்துல இருக்குமா. நம்ம வீடு ஊருக்கு நடுவுல இருக்கு. இதுக்கு விலை அதிகம். ரெண்டும் எப்படி ஒன்னாகும்? வயலையாவது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு thanks அண்ணி. நாங்க ரெண்டு பேரும் அங்கேயே போய் வாழ்ந்துக்கிறோம். அம்மா, அப்பா, பக்கத்துல இருக்கிற கோமலி வீட்லேயே நான் போய் தங்கிக்கிறேன். அண்ணே, அம்மா அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோன்னு.
அப்படி சொல்லி ராஜேஷ் கோமலி அங்கிருந்து வந்துட்டாங்க. கோமலியுடைய ஒரு பழைய சின்ன வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால அவங்க இருந்த அந்த பழைய குடிசை பாதிக்கு மேல உடைஞ்சு கீழே விழுந்து போச்சு. இப்ப அவங்க இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருந்துச்சு.
கோமலி, நான் அங்கிருந்து வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேனா? உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நான் அப்படி பேசுனது ரொம்ப பெரிய தப்பா என்ன?
அட ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அக்கா அங்க தங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மனசு சாகடிச்சு அங்கேயே தங்குறதை விட இங்க வந்தது ரொம்ப பரவாயில்லைங்க. இது கோடமலை இல்லையா? அதான் காஞ்சி போன பனை ஓலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் புது பனை ஓலையை கொண்டு வந்து கட்டுனா வீடு சரியாயிடுங்க. அப்படி புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் கத்துனாங்க. அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தினி கத்துற சத்தம் கேட்டுச்சு. ஏங்க, இது சாந்தினி அக்காவோட குரல் தானே?
ஆமா கோமலி, என்னாச்சுன்னு தெரியலையே.
ரெண்டு பேரும் வெளியே போய் பார்க்கும்போது சாந்தினி வயசான ஒருத்தர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சாந்தினியும் ராமாராவும் சூரியகாந்தமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சுக்கா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? என் வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை இந்த வயசான கிழவன் திருட வந்திருக்கான். அவனுக்கு இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
போனா போகுது சாந்தினி, விடு.
பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்கம்மா. ஆனா நம்ம சாப்பாடு தான் போடுறது இல்ல. போனா போகுது, இந்த பழமாவது அவரு சாப்பிட்டுட்டு போகட்டும். இவ்வளவு பழம் இருக்கு இந்த மரத்துல, எல்லாத்தையுமே நாமளா சாப்பிட போறோம்.
அப்படி வீணா போனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தங்களுக்கு மட்டும் கொடுக்க முடியாது.
வர வர நீ கஞ்ச பிஸ்னாரி மாதிரி ஆயிக்கிட்டு இருக்கம்மா. வயசானவர் பசிக்குதுன்னு வந்தா சாப்பாடு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பழத்தையாவது பறிச்சு சாப்பிட விடலாம். நீ பண்றது ரொம்ப அதிகம்மா.
அப்படின்னா நீங்களும் இங்கிருந்து வெளியில போயிடுங்க.
இங்க பாருப்பா மோகன், இனிமே உன் பொண்டாட்டி சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எங்களால இங்க இருக்க முடியாது. நாங்களும் போயிடுறோம். வரதட்சணை அதிகமா வருது அப்படின்னு இந்த பொண்ண உன்னை கட்டி வச்சு உன் கழுத்தையே நாங்க அறுத்துட்டோம்டா. எங்களை மன்னிச்சுடு. நீயாவது இந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருடா.
ஐயோ அம்மா, அப்படி சொல்லாதம்மா. அண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிறேண்ணே.
மோகன் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம சூரியகாந்தமும் ராமாராவும் ராஜேஷ் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த சின்ன குடிசைக்கு போயிட்டாங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா அந்த வயசான தாத்தா அங்கேயே நின்னு அந்த மரத்தை பார்த்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
மனுஷனோட பசியை தீக்காத இந்த மரத்தோட பழங்கள் எல்லாமே கல்லா மாறிடணும். அந்த திமிரு பிடிச்ச பொண்ணோட திமிரும் கூட கொஞ்சம் குறையணும்.
அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல டப் டப்புன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. சாந்தினி என்னாச்சோ ஏதாச்சோன்னு உடனே வெளியில வந்து பார்த்தா. அடக்கடவுளே, என்ன இது? மாம்பழம் எல்லாம் கல்லா மாதிரி கீழே விழுந்துகிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து என் மரத்துக்கு கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சாந்தினி கல்லா மாறின அந்த மாம்பழங்களை கொண்டு போய் கோமலி வீட்டுக்கு முன்னாடி போட்டு இப்படி சொன்னா. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? பாருங்க மாம்பழம் எல்லாம் எப்படி கல்லா மாறி இருக்குன்னு. அப்படி சாந்தினி அவங்க எல்லாரையுமே திட்டிட்டு கோவமா அங்கிருந்து போயிட்டா.
அப்படிதான் ஆகணும். திமிரு பிடிச்சவளுக்கு இப்படி நடக்கிறது தான் சரியா இருக்கும். ஆனா இந்த கல்லை வச்சு நாம என்ன பண்றதாம்?
என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க? வீட்டை புதுசா கட்டணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம கிட்ட செங்கல் இல்லல்ல, பேசாம இந்த கல்லை வச்சே நம்ம நம்ம வீட்டை அழகா கட்டிக்க முடியும் இல்லையா?
கோமலி, உன் யோசனை நல்லா தான் இருக்கு, அப்படியே பண்ணலாம்.
சரியாதாம்மா யோசிச்சிருக்கே நீ. நீ வீடு கட்டுறதுக்கு என்னால முடிஞ்ச உதவியும் நான் செய்யறேன்.
ஆளுக்கு ஒரு கையை போட்டா வீடு கட்டுறது என்ன பெரிய வேலையா?
அப்படி கோமலியோட குடும்பம் கல்லா மாறின மாம்பழத்தை வச்சு அவங்க வீட்டை அழகா கட்டி முடிச்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மோகனுடைய வியாபாரம் திடீர்னு நஷ்டமாயிடுச்சு. அதனால அவங்க நடு தெருவுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேரும் கோமலியோட வீட்டுக்கு போனாங்க. கோமலி, என்ன மன்னிச்சிடு. பணம் இருக்குன்ற திமிருல உங்க எல்லாரையுமே நான் ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டேன். அதுக்காக தான் கடவுள் எனக்கு பெரிய தண்டனையா கொடுத்துட்டாரு. இப்ப எதுவுமே இல்லாம நாங்க நடுத்தெருல நின்னுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உன்னுடைய வீட்டுல எங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடு. அட என்னக்கா இப்படி சொல்ற? இந்த வீடும் உன் வீடுதான்.
ஆமாமா, உனக்கு அகங்காரம் இருக்கிற விஷயம் உண்மைதான். ஆனா உன் மேல எங்களுக்கு எப்பவும் கோவம் வந்ததில்ல. நாம எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்லயே ஒன்னாவே வாழலாமா?
அப்படி மறுபடியும் சூரியகாந்தத்துடைய குடும்பம் ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சாங்க.
அப்படி அந்த மாம்பழ வீடு வெயில் காலத்துல அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.